Hi hello friends, welcome to the my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூப்பில் ஒரு ரெண்டு அப்டேட் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூப் அப்டேட்டை பார்த்துருவோம். இது வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட்டும் இந்த ரெட் அண்ட் ஒயிட் இருக்கு பாருங்கள், மறுபடியும் கூடு கட்டிடுச்சு முட்டை விட்றதுக்கு. ஃபுல்லாக கூடு கட்டிட்டு இன்னும் ரெண்டு நாளில் மூணு நாளில் எக்கு வச்சிரும். இன்னும் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு சிக்கும் ஓரளவு பெருசாக இருக்குது. ரொம்பவும் பெருசுலாம் கிடையாது, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு செட்டுங்கிறதுனால அந்தளவுக்கு ஃபீட் பண்ண மாட்டேங்குது. மேலே நல்லா ஃபீட் பண்ண மாட்டேங்குது, ஃபீமேல் கூட ஃபீட் பண்ணுது. இதுலேயே அந்த ஒரு குஞ்சுக்கு வந்து கண் வலி வந்துட்டு, கண் நோய் வந்துட்டு, கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையாக ஒரு இது மாதிரி இருக்கும், அழுக்கு மாதிரி. இப்போ ஓரளவு பரவாயில்ல. 2-3 நாள் கிளியர் பண்ணிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன், சரியாயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்போட ரெண்டு சிக்கும் நல்லா தான் இருக்குது. ரெண்டு சிக்குமே அந்த வாட்டி ஒயிட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய சிக்கு வந்து நல்லா ரோஸ் கலராக இருக்குது, சின்ன சிக்கு தான் கருப்பு கலராக இருக்குது. கொசு வேறு நிறையா இருக்குது. கொசு அது ஈயா தெரியல, ஈ இந்த பின்னாடி வருது பாருங்க, இது நல்லா ஒயிட்டு. கொஞ்சம் பெருசாக போனால் தெரியும், வேறு கலராக இருக்கும். அது ஒயிட்டாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு கலராக இருக்கும். இன்னொன்று வந்து பிளாக் கலராக தான் இருக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்புறம் கொண்டையோட பேர் இது. அதோட ரெண்டு சிக்கும் பழைய சிக்கு ரெண்டும் வெளியே பறக்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பியூர் பிளாக்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இல்லை இது வந்து கலர் மாறும். எப்படின்னா தாய் மாதிரியே இருக்கும் ரெண்டுமே. இப்போ ஃபுல்லாக பிளாக்காக இருக்கா, அப்படியே ஒயிட் விழுவும் எங்கே பார்த்தாலும், அப்படியே கொண்ட கலருக்கு மாறிடும் ஃபுல்லாகவே. இந்த இருக்குல்ல இந்த கலருக்கே மாறிடும் ரெண்டுமே. இப்போ இந்த கலருக்கு வந்து இந்த புறா மாறப்போகுது. கொண்டையோட ஃபஸ்ட்டு செட்டு சிக்கு இருக்குல்ல, இது பிளாக்கு, இது மேல், இது ஃபீமேல் தான் இருக்குது கன்ஃபார்மாக. இது வந்து இந்த நெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒயிட் உள்ள ஆரம்பிச்சிருச்சு, தெரியும் பாருங்க, நெஞ்சில் ஒயிட் உழுவுது. அதனால் அது கலர் மாறும் கன்ஃபார்ம். பார்த்தீங்கன்னா இந்த கொண்டை கலர்லாம் இருக்கும். இந்த ரெண்டு கருப்பும் வந்து இந்த கொண்டை கலருக்கு மாறிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சும்மா தான் அடைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த புறா வந்து இந்த கூண்டில் இங்கே வந்து இந்த ரெண்டு கூண்டையும் பிடிச்சிக்குது. அதுக்காக அந்த கொண்டையோட பேர். இதை கொத்திக்கிட்டே இருக்குது ரெண்டையும். ஆமாம், லக்கி வந்து ஒரு எக் வச்சிடுச்சு.
ஒரு எக்கு வச்சு நேற்று வச்சுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு எக்கு இன்றைக்கி ஒரு எக்கு வச்சுருக்கணும், என்னன்னு தெரில, நான் நாளைக்கு வைக்கும். இது லக்கியோட பேர். லக்கியோட பேர் வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருந்துச்சு. எப்படின்னா அந்த சிக்கு மாதிரி தான் இருந்துச்சு. கொண்டையோட அந்த சிக்கு இருக்குல்ல ரெண்டு பிளாக்கு, அதே மாதிரி தான். அது மாதிரில கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், கொஞ்சம் உடம்புல எல்லாம் ஒயிட்டாக இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக பிளாக்காக தான் இருந்துச்சு. வால் ரெக்கை எல்லாமே இப்போ வந்தால் ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெக்கை இருக்குது, வாலில் ஒரு 2 வாழை 3 வாழை கருப்பாக இருக்குது. அது உளுந்து முளைக்கும் போது ஒயிட்டாக முளைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாத்துக்கனோட ரெண்டு சிக்கும் நல்லா இருக்குது. சரியான நல்லா பெருசாக போயிட்டு. ஃபஸ்ட்டு வந்து இது ஒயிட்டு வந்து மேலு, அந்தண்ட இருக்கிறது வந்து வாலில் கருப்பு இருக்கு பாருங்க, அது வந்து ஃபீமேலு. மாத்துக்கண்ணும் ஒரு எக்கு வச்சிருச்சு, காட்ட மாட்டேங்குது. இதுவும் ஒரு எக்கு வச்சிருச்சு, இதுவும் நேற்று தான் வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இது அதோட பேர் தான் வந்துருக்கணும். இது மேல் நல்லா ஃபீட் பண்ணுது சூப்பராக. கடைசியில் பார்த்தா இது சாதா புறாவோட தீனி பாதி தான் இருக்கும், பேண்டரோட தீனி தான் இருக்கும். தீனி டெய்லி மேய போயிடுது மேய்ச்சலுக்கெல்லாம். பரவாயில்ல, சீக்கிரமே இந்த வாட்டி எக்கு வச்சு நல்லா ஒரு ஒரு பெருசாக தேர்த்துடுச்சு. இனிமேல் வந்து இதுதான் ஃபீட் பண்ணும். மாற்றுக்கன்று வந்து தீனி கொடுக்காது, இனிமேல் ஓரளவு தான் தீனி கொடுக்கும். அப்புறம் அந்த பிளாக் இருக்குது பாருங்க, இது வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த கொப்பி இருக்குது பாருங்க, இதை வந்து அது ஜோடின்னு நினச்சிக்கிட்டு வெளியில் வந்ததுன்னா இது கூடையெல்லாம் சுற்றுது. இது சேர்த்துக்க முடியாது இருந்தாலும் அது இது என்ன பண்ணுன்னா அது துரத்திக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும் நம்ம கொப்பியை வந்து அது ஜோடி நினச்சிக்கிட்டு இது கூடயே துரத்திக்கிட்டு இது கூண்டு கீழே இந்த கூண்டை பிடிச்சிக்கிட்டு எப்படி பிடிச்சிருந்துன்னு தெரியல, சிவப்புக்கிட்டேருந்து நல்லா ஜோடி எடுத்து வந்துடுச்சு. இது ஒரு நம்மள்ட்ட உள்ள புறாவிலே ஏதாச்சும் அது ஃபீமேல் அது சேர்ந்துடும் அதுவாகவே. இருந்தாலும் இது தனியாக இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா என்ன பண்ணணும்னா இந்த கொப்பி இல்லைன்னா அதோட குஞ்சு ரெண்டையும் போட்டு கொத்தி விடும். தனியாக இருக்கும்போது அது ஒரு பயமாக இருக்குது. அது எப்படி இடத்த விட்டு கொடுத்துச்சின்னு தெரில. இதோட ரெண்டு சிக்கும் நல்லா தான் இருக்குது. இதான் ஒன்று வந்து ரெட் கலரு இருங்க வரேன். கொசு நிறையா கடிக்குது துஞ்சனம். ரெட் கலர் ஒன்று, தலையில் ஒயிட்டு, அது வந்து பிளாக்கு. இந்த ஆஸ்திரேலியன் ரெட்டுன்னு சொன்னால போனாடி செத்து போனேன்னு சொன்னாலே அந்த கலரு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
இது ரெண்டுமே நல்லா இருக்குது. இதுவும் கூடு கட்டிக்கிட்டு இருக்குது. இது என்ன பண்ணால் இது எல்லாம் இப்போ இந்த கூடெல்லாம் இது பிளாக் என்ன பண்ணுதுன்னா இது பொறுக்கி வச்சிருக்க கூடலாம் எடுத்தோம்னா கீ கூண்டில் வச்சுக்குது. பாருங்க, தானாக கூடு கட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு ஃபீமேல் பார்க்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டு சிக்கும் நல்லா இருக்குது. ஒரு சிக்கு இந்த கொப்பி இருக்கு பாருங்க. நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, நம்ம கீழே இருக்க பாருங்க கொப்பி, சாக்லேட்டோட பேர். அதோட ஃபாதர் மாதிரி ஒரு குஞ்சு பொறிக்குமா பொறிக்காதுன்னு இந்த அடி பொறிச்சிருச்சு. இதுதான் அது ஃபாதர். ஃபாதர் கலர்லேயே இருக்க அச்சஸ். இது ஒரு மொதல் 2-3 வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த புறா இருக்கும், இதே மாதிரியே இருக்கும். நான் வந்து கோயில் புறா கலர் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ரெக்கையில், இல்லை கருப்பு கலர் தான். இந்த செக்கர் மாதிரி இருக்கும், பிளாக் செக்கர் மாதிரி அந்த கலர் தான் வந்துருக்கு. மற்றபடி அதே மாதிரியே தான் இருக்குது அச்சஸ். ஆனால் ஃபீமேலு, அது ஃபாதர் மாதிரியே பொறிச்சிருக்கு, ஆனால் ஃபீமேலு. பின்னாடி வந்து சாக்லேட் கலர் வந்து மேலு. பரவாயில்ல. இதுக்கு சளி பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த குஞ்சுக்கு அதுக்கு ஒரு மருந்து இருக்குது. நான் ஆக்சி டெட்ராசைக்கிள்னு ஒன்று சொல்லுவாங்க, அது லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்கும். அது தண்ணியில் கலந்து வச்சோம்னாலே போதும். 15 நாளைக்கு ஒரு பக்கம் வச்சோம்னா சளி பிடிக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா நானா இதெல்லாம் சின்னதான். நம்ம ஆஷோட 2 எக்லையும் கரு இருக்குது பார்த்துட்டேன். அப்புறம் அங்கே ஆஷை காணும், இதாக இருக்குது. இந்த வாட்டினால 2 சிக்கு பொறிக்குமான்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சின்னது தான். இப்போ பார்த்திங்கன்னா 2 சைடும் ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த ஜன்னல் அடைச்சிருந்துச்சு இந்த சைடு, அதை எடுத்து விட்டுட்டேன். ஓவர் ஹீட் ஆகுது மத்திய நேரத்தில், அதனால் கண் இது வந்துட்டு நினைக்கிறேன். அதுக்கு ஓரளவு அந்தளவுக்கு ஹீட்டு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் அடசலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து விட்டேன். இந்த ஜன்னல் பக்கத்தை இப்போ ஃப்ரீயாக இருக்கும் இந்த சைடு. அதேமாதிரி இந்த சைடும் எடுத்தாச்சு. இந்த சைடு ஏற்கனவே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் மேலே தான். இது வந்து நல்லா சவுண்டு விட சூப்பராக சவுண்டு விடுது. ஃபஸ்ட்டு வந்தப்போ பயந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க நல்லா பெருத்து போயிட்டு நல்லா வயலுக்கெல்லாம் மேய்ச்சலுக்கெல்லாம் போகுது. நல்லா சவுண்டு விட ஆரம்பிச்சிருச்சு. கருப்பு மாதிரி துரத்த மாட்டாங்குது ஃபீமேல்லாம், ஓரளவு சவுண்டு விடுது நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.